அன்பான கும்பம் ராசி கும்பம் லக்னம் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் 2024 ஆவணி மாதத்தில் உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன நிகழ்வுகள் அமைகின்றது என்று பார்ப்போம். ஆவணி மாதம் என்பது சிங்கத்தின் மாதம் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் கிரகங்களின் ராஜாவான சூரியன் தன்னுடைய சொந்த வீடான ஆட்சி வீடான சிம்மம் ராசிக்குள் ஆட்சி பலம் பெற்று பயணிக்கும் மாதமே ஆவணி மாதமாகும். திருமால் தன்னுடைய மிகச்சிறந்த அவதாரங்களில் சிறப்பான கண்ணன் அவதாரம், வாமன அவதாரம் என எல்லாவற்றையும் எடுத்த மாதம் இந்த ஆவணி மாதம்தான். இந்த ஆவணி மாதம் விநாயகர் அவதரித்த மாதம். ஆக விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி என பல்வேறு விதங்களான பண்டிகைகள் வரக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். இப்படிப்பட்ட ஆவணி மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது நவக்கிரகங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகின்ற சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதம் 15ஆம் தேதி புதன் பகவான் கடகம் ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்குள் நுழைகிறார். சிம்மம் ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் 10ஆம் தேதி கன்னிராசிக்குள் நுழைந்து நீச்சம் பெறுகிறார். அசுரகுருவான சுக்கிரன் 10ஆம் தேதிக்கு பிறகு நீச்சமடைகிறார். செவ்வாய் இந்த மாத துவக்கத்தில் ரிஷபம் ராசியில் குருபகவானோடு சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார். பிறகு 10ஆம் தேதி மிதுனம் ராசிக்குள் நுழைகிறார். குருபகவான் ரிஷபம் ராசியிலும் சனி பகவான் வக்ரநிலையில் கும்பம் ராசியிலும் ராகு மீனம் ராசியிலும் கேது கன்னிராசிக்குள்ளும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவைகள்தான் இந்த ஆவணி மாதத்திற்கான கிரக அமைப்புகள் மற்றும் கிரக பெயர்ச்சிகள் ஆகும். இந்த மாதத்தின் 10ஆம் தேதியன்று உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான மிதுனம் ராசிக்குள் பூமாதேவியின் அருள் பெற்ற மங்களக்காரகனான செவ்வாய் செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் செல்வது அருமையான அற்புதமான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த செவ்வாய் பகவானால் உங்களுடைய வியாபாரம் தொழில் உத்தியோகம் என அனைத்து வகையான விஷயங்களிலும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு என்னதான் பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் மருத்துவ செலவுகள் இருந்தாலும் உங்களுடைய தொழில் வியாபாரம் உத்தியோகம் நல்லபடியாக இருப்பதால் வருமானங்கள் அதிகரிப்பதால் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியங்கள் இருக்காது. என்பது மட்டுமில்லாமல் சேமித்துக் கொள்வதற்கான அளவிற்கு மிகப்பெரிய அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் மற்றும் தொழிலில் முன்னேற்றங்கள் இருப்பது மட்டுமில்லாமல் இவற்றிற்கான உதவிகள் நீங்கள் கேட்ட இடத்தில் கிடைக்கும். மேலும் இந்த செவ்வாய் பகவானின் அமைப்பு காரணமாக நீங்கள் யாரிடம் பணம் கேட்டாலும் கிடைக்கும். அந்த பணத்தை திருப்பிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு வருமானங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். எனவே கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் காசு பணத்திற்கு பஞ்சமென்பதே இருக்காது.
என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் அதிகமாக ஏற்படும். இது உங்களுடைய பொருளாதார நிலையை உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய விதத்தில் அமையும். என்பது மட்டுமில்லாமல் சமுதாயத்தில் உங்களுக்கு பெரிய மனிதர் என்று கருதக்கூடிய அந்தஸ்து கிடைக்கும். உங்களுடைய பெயர் புகழ் மதிப்பு மரியாதை உயரும். பரவாயில்லை, நல்ல பொறுப்பாக இருந்து திறமையாக இருந்து முன்னேற்றம் பெறுகிறார் என்ற பெருமை உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய சமுதாயத்தில் நல்ல மனிதர் என்ற பெயரெடுப்பீர்கள். மேலும் ஆவணி மாதம் 15ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதியன்று சிம்மராசிக்குள் புதன் பகவான் நுழைகிறார். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான புத்திஸ்தானத்திற்கும் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்கு சிம்மம் ராசிக்கு வரும்போது நல்லபல நல்ல காரியங்கள் நடந்தேறும். அதாவது ஆவணி மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் தாண்ட தாண்ட நிறைய நன்மைகள் என்பது நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட வசதி வாய்ப்புகள் யோகங்கள் பெருகும். மாமன் மைத்துனர் வழியில் கடந்த காலங்களிலிருந்து வந்த சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள், மனசங்கடங்கள் என அனைத்தும் இந்த காலகட்டத்தில் தீர்ந்து மனகசப்பான விஷயங்கள் மறைந்து ஒருவருக்கு ஒருவர் ஒற்றுமையுடன் மகிழ்ச்சியுடன் இருப்பதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய உடன்பிறப்புகள், குடும்பத்தினர்கள், அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள், நண்பர்கள் என அனைவரிடமுமிருந்த பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை ஏற்பட்டு உறவுகள் மேம்பட்டு மன மகிழ்ச்சியும் மனநிறைவும் ஏற்படும். ஆக கடந்த காலங்களில் பிரிந்து போன உறவுகள் அனைத்தும் இந்த மாதத்தில் ஒன்று சேர்வதற்கான யோகங்கள் உண்டு. நீங்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் உங்களுடைய சொந்தபந்த விசேஷங்கள் அல்லது சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய சுப நிகழ்வுகள் போன்றவற்றில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியாக ஆனந்தமாக சந்தோஷமாக இருப்பதற்கான யோகங்கள் நிறைந்து இந்த ஆவணி மாதத்தில் கிடைக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதேனும் புதிய வேலைக்காக முயற்சி செய்தால் உங்களுடைய முயற்சியில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களால் நல்ல வேலை கிடைக்கும். அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது குழந்தைகள் என அனைவருக்கும் வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகிறது. ஆக உங்களுடைய குடும்பத்திற்கு உங்களைத் தவிர மற்றவர்களும் வருமானங்களை ஏற்படுத்துவதற்கான யோகங்கள் உண்டு. உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷங்கள் கிடைக்கும். மேலும் அரசியல் துறையில் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் என அனைவருக்கும் சாதகமான காலகட்டமாக இந்த ஆவணி மாத காலகட்டம் அமைந்துள்ளது. வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல பணவரவுகள் உண்டு. தேங்கி கிடந்த சரக்குகள் நல்ல விலைக்கு விலை போகும். மேலும் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய பணவரவால் உங்களுடைய எதிர்காலத்திற்கு சேர்த்து வைத்துக் கொள்வதற்கான யோகங்கள் உண்டு. பணத்திற்காக நீங்கள் யாரிடமும் சென்று நிற்க வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்காது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆவணி மாத துவக்கத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராசியின் அதிபதியான சனிபகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரநிலையில் சுப பலத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
எனவே இந்த ஆவணி மாதத்தில் இதுவரையிலிருந்து கொண்டிருந்த சோதனைகள் சிரமங்கள் போன்ற அனைத்தும் விலகும். கெட்ட நேரம் உச்சம் பெறும்போது நல்ல நேரமும் இருக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சனி வக்ரநிலையில் சுப பலத்துடன் இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் சூரிய பகவானும் சனி பகவானும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். அதாவது உங்களுடைய ஜென்மராசிக்குள் இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியான சனி பகவானை பகைகிரகமான சூரிய பகவான் சிம்மம் ராசியிலிருந்து கொண்டு ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள்ளிருந்து கொண்டு பார்வையிடுகிறார். சூரியன் சனியை பார்க்கிறார், சனி சூரியனை பார்க்கிறார். இந்த அமைப்பு உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் இதன் மூலமாக உங்களுக்கு விபரீத ராஜயோகங்கள் ஏற்படும். மனக்குழப்பங்களை விலக்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தேவையற்ற பிரச்சனைகள், தேவையற்ற விரயங்கள், தேவையற்ற மருத்துவ செலவுகள் என மேலும் பல பிரச்சனைகள் கண்டமாதிரியாக இருந்து கொண்டிருந்த நிலை மாறும். கெட்டது மட்டுமே நடக்குமென்ற நிலை மாறுகிறது. இந்த பகை கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை இருக்கின்றபோது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வம்பு வழக்குகள் அனைத்தும் விலகி உங்களுக்கு சாதகமான நிலை அமையும். அடுத்தவர்கள் விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிட்டு பிரச்சனைகளில் சிக்கிக் கொண்டிருந்த உங்களுக்கு இவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். முற்றுப்புள்ளி. யாராவது சண்டையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும்போது நீங்கள் பார்க்கும்போது அவற்றிற்கான தீர்வுகளை கண்டறிந்து பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது. அதில் உங்களுக்கு தெரிந்தவர் யாரேனும் ஒருவர் இருக்கும் பட்சத்தில் அவருக்கு நீங்கள் உதவி செய்து அவரை மீட்பதற்கான திறமைகள் உங்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் தேவையில்லாத வழக்குகள் ஏற்படுவதை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்ப்பதற்கான யோகங்களும் உண்டு. ஏனெனில் உங்களுக்கு நேரம் நன்றாக கிரக அமைப்புகள் நன்றாக இருக்கின்றபோது உங்களுக்கு மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டு. ஏனெனில் சூரியனும் சனியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வதால் விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. அதாவது என்னதான் ஒட்டகத்தின் மீது ஏறினாலும் நாய் கடிக்காமல் விடாது என்ற நிலை மாறும். மேலும் நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்ற உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாகவும் அனுசரணையாகவும் இருப்பார்கள். உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஏற்படும். என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகளை இந்த காலகட்டத்தில் இனிதாக தாராளமாக நிறைந்து பெற முடியும். மேலும் இந்த தருணத்தில் உங்களுக்கு இதுவரையிலிருந்து கொண்டிருந்த பணிச்சுமை குறைந்து உங்களுக்கு மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய பாராட்டுகளும் பரிசுகளும் கிடைக்கும். எனவே தற்காலிக பணியில் இருந்து வரும் உங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. ஆக இந்த மாதிரியான சூரியனின் சனியின் அமைப்பு உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது.
மேலும் ஆவணி மாதம் 19ஆம் தேதி காலையிலிருந்து 21ஆம் தேதி வரை உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுகிறது. இந்த நாட்களில் சந்திரன் எட்டில் மறையும் போது உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படலாம். எனவே முக்கிய முடிவுகள் எடுப்பது, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள், பயணங்கள், ஒப்பந்தங்கள் போன்ற மேலும் பலவற்றை மேற்கொள்வதை தள்ளிப்போடுதல் நல்லது. இந்த நாட்களில் கூடுமானவரையில் வெளியில் செல்லாமல் நீங்களுண்டு உங்களுடைய வேலையுண்டு என்று இருப்பது மிகச்சிறப்பு. இந்த ஆவணி மாதத்தின் 10ஆம் தேதியன்று சுக்கிர பகவான் கன்னிராசிக்குள் சென்று நீச்சமடைகிறார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். சுகாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் அடைவது என்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய துணிச்சல் தன்னம்பிக்கை குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்னடா இது ஒன்று போனால் ஒன்று வந்து கொண்டே இருக்கிறது, ஏதாவது பணம் கையிலிருந்தால் மருத்துவ செலவுக்கே சரியாகிவிடுகிறது என்று கஷ்டப்பட்டு கொண்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். மேலும் உங்களின் குடும்ப உறுப்பினர்களுடைய உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். வாழ்க்கை துணைக்கு உடல்நிலை சரியில்லை, பெற்றோர்களுக்கு உடல்நிலை சரியில்லை, குழந்தைகளுக்கு உடல்நிலை சரியில்லை என மாதத்தில் பெரும்பான்மையான நாட்கள் மருத்துவமனைக்கு சென்று பணத்தை செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். எனவே உங்களுக்கு இந்த சுக்கிரன் நீச்சமடையும் தருணம் என்பது உங்களை வாட்டிவதைக்கக்கூடிய தருணமாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பதே நல்லது. இந்த ஆவணி மாதத்தை மேலும் மகிழ்ச்சிகரமான சாதகமான மாதமாக மாற்றிக்கொள்ள தினமும் நீராடிவிட்டு விநாயகரை வழிபடுங்கள். சூரிய வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். சனிக்கிழமையில் அனுமன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மேலும் சனி பகவானை வழிபடுங்கள். என்பது மட்டுமல்லாமல் ஏழைகளுக்கும் வயதானவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள். இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்த மாதமாக அமையும்.